மரியாதைக்குரிய என் டி ராமாராவ் அவர்கள், நந்தமூரி ராமாராவ் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார்கள். யாருமே கற்பனையில் கூட நினைத்து பார்க்கவில்லை. ஊடகங்கள் எல்லாம் அவர் ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் கணித்தன. ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் எடுத்து காங்கிரஸை வாஷ் அவுட் பண்ணாரு. அடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. நாங்கள் உழைக்கிறோம், உழைத்த வழியில் வாழ்கிறோம். எங்களுடைய தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் தோழர்களும் இளைஞர்களும் மக்களும் தளபதியை ஆதரிப்பவர்களும் உண்மை, நேர்மை, உழைப்பின் வழி வந்தவர்கள்.
விஜய் அவர்கள் வந்துட்டு ஆளும் கட்சி ஆண்ட கட்சியில ஊழல் பட்டியலை ரெடி பண்ணிக்கோங்கன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
இவ இவர்கள் மீது ஏதாவது கறை இருந்தால் அதை பின்பப்படுத்துவதற்கு இதுபடும். மரியாதைக்குரிய சவுக்கு சங்கர் அவர்கள் பேசிய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் மாநாடு நடக்குமா என்றார்கள், நடத்துவார்களா என்று கேட்டார்கள், நடத்தினோம். மரியாதைக்குரிய எங்கள் பொதுச்செயலாளர் புசியானவர்கள் தகுதியானவரா என்று கேட்டார், எங்களுக்கு பேச தெரியாது என்றார்கள். தளபதி தமிழக வெற்றி கழகத்தை அறிவித்த பொழுது சிலருடைய கண்கள் சிவந்ததல்லவா, அந்த சிவந்த கண்கள் தான் இப்ப நேற்று நடக்கல. இருபத்தெட்டு வருஷமா பல பேப்பர்ல அதுல வந்து வீடு ஃபுல்லா ஒட்டி வச்சு அவங்க உட்காந்துருக்காங்க என் புள்ளன்னு சொல்லி. இவையெல்லாம் தான் தளபதி தமிழகத்தினுடைய நாளைய முதல்வர் என்பது.
இப்போ இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க, திராவிடம் அந்த ஆட்சியே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு, கொலாப்ஸா இருக்கு அப்படின்ற மாதிரி. இப்போ தமிழ் தேசியம் பேசுறோம், திராவிடம் ரெண்டு கண்கள் அப்படின்ட்டு சொன்னாலும் இப்போ அவங்கள அடிக்கணும் அப்படின்னா எதிர்கட்சியான ஏடிஎம்கே அவர்களோட சப்போர்ட்டுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அதுவே இல்லாம எப்படி டிஎம்கேவை வந்துட்டு வீழ்த்திட முடியும்ட்டு எதிர்பார்க்க முடியும்?
ரொம்ப அற்புதமான கேள்வி. ஒரு நெறியாளராக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அரசியலில் வந்து எப்பவுமே முதன்மை சக்தின்றது முதன்மை சக்தியாக உருவெடுப்பது அல்ல. முதன்மை சக்தியாக அது தன்னை உருமாற்றிக்கொண்டு வருவதுதான் அரசியலில் நடந்திருக்கிறது. புரட்சி தலைவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது காங்கிரஸ் வந்து இரண்டாவது கட்சி, புரட்சி தலைவர் வந்து மூன்றாவது கட்சி. இவர்களே அனுபவம் வந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஓட்டு வங்கி இருந்தது. அதே போல இங்கே இருந்த முஸ்லீம் லீக்கும் வந்து கிட்டத்தட்ட இருபத்தொன்பது எம்எல்ஏக்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வாங்கின முஸ்லீம் லீக் இருந்தது, ரெண்டு லீக் இருந்தது. இத்தனை ஏழு எட்டு கட்சிகளை தாண்டி தான் புரட்சி தலைவர்கள் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றை ஆரம்பித்தார். அவர்கிட்ட போய் கொள்கை என்னன்னு கேட்டாங்க. அண்ணா ஈசம்னாரு. என்ன அண்ணா ஈசம்? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன்றாரு. அவரு அவருடைய கொள்கை முழக்கமாக மாநாட்டில் சொன்னதுதான் ரொம்ப சிரிப்பு சிறப்பு. என்ன சொன்னார்னா, ஏழை தொழிலாளி வாழ வேண்டும், அவன் வாழ்க்கை மாற வேண்டும், அதற்காக பாடுவதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் அவருடைய கொள்கை முழக்கம். இதை சொல்லியே வந்து, அதாவது எதை சொல்கிறோம் என்பது முக்கியமல்ல, எவர் சொல்கிறார் என்பதுதான் முக்கியமாக இருக்குது. நீங்க இத்தனை கட்சிகள் இருக்கு, அதிமுக தான் வீழ்த்தும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஐந்தாவது சக்தி ஆறாவது சக்தி கூட இடம் மாறி வரும். ஏழு மாதங்களுக்கு முன்பு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலே மரியாதைக்குரிய என் டி ராமாராவ் அவர்கள், நந்தமூரி ராமாராவ் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார்கள். யாருமே கற்பனையில் கூட நினைத்து பார்க்கவில்லை. ஊடகங்கள் எல்லாம் அவர் ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் கணித்தன. ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் எடுத்து காங்கிரஸை வாஷ் அவுட் பண்ணாரு. மிகப்பெரிய கொள்கை கூட்டணியோடு அன்று காங்கிரஸ் என்றது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி நாங்க ஒரு இன்டாக்ட் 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 என்ற வார்த்தைகளை பேசுகிறார்களோ அதுபோல டிக்டாக் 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 பேசுவது போல இவர்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதான். இவர்களை get out get out get out என்று நாங்கள் வெளியேற்றி விடுவோம். இது கால போக்கிலே உணர்வீர்கள். இது நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. பிரபுல்லா குமார் மகந்தா அசாமிலே அரசியல் புரட்சியை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்றியது போல, மரியாதைக்குரிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழலுக்கு எதிரான இயக்கம் போர்க்கொடி தூக்கி வந்தது போல, இன்னும் தேர்தலுக்கு பதினெட்டு மாதங்கள் இருக்கின்றது. இருக்கின்ற பொழுது காட்சி மாற்றங்கள், ஆட்சி மாற்றங்களுக்கான சூழல்கள் உருவாகும்.
ம்.
நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற அதிர்வலைகள் உங்களுக்கு ஒரு புதிர்வலைகளாக மாறி மிகப்பெரிய ஹிட் டவுன் பண்ணக்கூடிய ஒரு பூகம்பமாக உருவெடுக்கின்றதுல இப்பதான் வந்து உருவாகி இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்குது. அது மாறும். ஐயா எடப்பாடியை வந்து நம்ம குறைத்து சொல்லலை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறைத்து சொல்லலை. ஆனால் இத்தனை இயக்கங்கள் தான் புரட்சி தலைவர்கள் எப்படி வந்து அன்றைக்கு காங்கிரஸ் இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கினார்கள். அன் புரட்சி தலைவர் வந்து ஆட்சிக்கு வந்தபோது திமுக காங்கிரஸ் திமுக இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்குச்சு.
ம்.
அது திமுக அன்றைக்கு முப்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியது. ஒரு முறை அண்ணா இருந்தபோது அண்ணா மரணித்தார். மரணித்தோடனே மீண்டும் தேர்தல் வந்தது. தேர்தலில் கலைஞர் ஜெயிச்சார். அப்போ இந்த சூழ்நிலைகள்லாம் வென்று மும்முனை போட்டியில் எம்ஜிஆர் முப்பது சதவீதத்துக்கிட்ட வாக்கு, இருபத்தொம்போது சதவீதம் எம்ஜிஆருடைய வாக்கு ஆட்சி கட்டில் ஏறினார்கள். அன்றைக்கு கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து பத்தொன்பது சதவீதம் வாங்கின காங்கிரஸும் அன்னைக்கு இருந்தது. மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்களும் கட்சி நடத்தி கொண்டு தான் இருந்தாங்க. அப்போ மற்ற எத்தனையோ கட்சிகள்லாம் மிகப்பெரிய இன்டாக்ட் கூட்டணியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தொண்ணூத்தாறு டு இருபத்தி ரெண்டில் ஒரு ஆட்சி நடந்ததுமா. ஐயா கலைஞருடைய ஆட்சியில் நான் வந்து பார்க்கிற ஓரளவுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாத ஆட்சி. அப்படிப்பட்ட ஆட்சியே மீண்டும் வர முடியாத காட்சி சூழல் தான் மாறியது. எதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காங்கிரஸை எதிர்த்து இந்த அகற்றப்பட வேண்டும் அதிமுகவும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் என்று ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அந்த அம்மாவிடமே போய் சரண்டர் ஆனார்கள்.
ம்.
அதை எதிர்த்து மரியாதைக்குரிய ப சிதம்பரம் அவர்கள் காஜாப்பா காங்கிரஸ் ஜனநாயக பேரவை என்று என்னுடைய மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் ஆரம்பித்தார்.
ம்.
அந்த காலகட்டத்தில் நான் அவருடன் இருந்ததனால் நான் சொல்கின்றேன், எனக்கு தெரிந்தவரை எனக்கு தெரிந்தவரை அரசியல் மாற்றம் நிச்சயம் தமிழ்நாட்டில் கண்களுக்கல்ல என் கருத்துக்கும் உணர்வுக்கும் தெரிகிறது. அது நிச்சயமாக நடைபெறும்.
Okay sir. இப்போ மாநாட்டுல மாநாட்டுக்கு அப்புறம் மாநாட்டுக்குள்ள கலந்துக்கிட்ட நிர்வாகிகள் எல்லாம் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி டிஎம்கே ஒரு ஆர்டர் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. சோ அதை எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ எதுக்கு அந்த விசாரணை?
மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. நாங்கள் உழைக்கிறோம், உழைத்த வழியில் வாழ்கிறோம். எங்களுடைய தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் தோழர்களும் இளைஞர்களும் மக்களும் தளபதியை ஆதரிப்பவர்களும் உண்மை நேர்மை உழைப்பின் வழி வந்தவர்கள். யாரை அடித்து பிழைப்பவர்கள் அல்ல, யாரை ஏய்த்து பிழைப்பவர்கள் அல்ல. ஊழல் பட்டியல் எங்கள் மீது இல்லை, ஊழல் கறை எங்கள் மீது இல்லை. நாங்கள் நேர் வழியில் நாங்கள் சம்பாதித்த பொருளை செலவழித்து வாழ்கின்றவர்கள். அப்புறம் நமக்கு மடியில் கணம் விசாரியுங்கள். என்ன காரணம்? என்ன காரணம்? உங்களுடைய அச்சத்தின் வெளிப்பாடா அல்லது அறியாமையினுடைய வெளிப்பாடா?
ஓகே, இப்போ திடீர்னு இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறதுக்கு விஜய் அவர்கள் வந்துட்டு ஆளும் கட்சி ஆண்ட கட்சியில ஊழல் பட்டியலை ரெடி பண்ணிக்கோங்கன்னு சொன்ன ஸ்டேட்மெண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
இவ இவர்கள் மீது ஏதாவது கறை இருந்தால் அதை பின்பப்படுத்துவதற்கு இது போடும். மரியாதைக்குரிய சவுக்கு சங்கர் அவர்கள் பேசிய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் நடத்திய விதம் தவறு என்று நான் சொல்கின்றேன். அப்ப அவர்கிட்ட ஒரு தொலைபேசியை அண்ணன் seeman அவர்கள் யாரா இருக்கட்டும், உங்கள் தொலைபேசி என்பது உங்கள் தனி உரிமை சட்டம் சொல்லுது, தகவல் உரிமை சட்டம் சொல்லுது. உங்க தனி உரிமையை எடுத்து இவை எப்படி ஒரு போலீஸ்காரன் வந்து வாங்கி வச்சு அந்த காவல்துறையினர் அதை வெளியிட்டு தவறான முறையில அதில் லாபம் தேடுகிறார்கள், இவர்களை மிரட்டிப்பார்கள். அது அண்ணன் சீமானாக இருந்தாலும் சரி அல்லது சவுக்கு சங்கர், இவர்கள் அதற்கு எதிராக செய்வது தவறு. அதை தட்டி கேட்கும் இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். தவறு யார் செய்தாலும் தட்டி கேட்கும் இடத்துல தான் இருக்கிறோம். அப்படிங்கும்போது இவையெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? கொட்டு கேட்பது, பிட்டடிப்பது, ஆராய்ச்சி பண்ணுவது, யாரென்று தெரிந்து கொள்வது, யாரென்று தெரிகிறதா அப்படின்னு அவங்கள காட்டிக்கிறதுக்கான முயற்சி. அது ஒரு சின்ன பயிற்சி எங்களை பொறுத்த வரைக்கும், அரசியல் பயிற்சி அப்படி நினச்சிக்கிறோம். இதை பற்றியால் நாங்கள் என்றைக்கு அடைவதில்லை அயற்சி. ஏன்னா எங்களுடைய வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது.
சரி சார், விஜய் அவர்கள் மேல இருக்க ஒரு பெரிய விமர்சனம் என்னவா இருக்குன்னா, மாநாடு முடிஞ்சிருச்சு, ஒரு செயற்குழு கூட்டம் முடிஞ்சிருச்சு, இப்ப வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு அறிக்கையை விட்டுட்டு இருக்காரு, வந்து பிரஸ்ஸை மீட் பண்ண மாட்டாரு, மக்கள் கிட்ட போய் நேரடியா பேச மாட்டாரு, ஏன் வர மாட்டாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் கேக்குறாங்க. சோ நீங்க டிவிகேல இருக்கீங்க, உங்ககிட்ட அந்த கேள்வியை தொடுக்கிறோம் சார், ஏன் வர மாட்டாரு?
மாநாடு நடக்குமா என்றார்கள், நடத்துவார்களா என்று கேட்டார்கள், நடத்தினோம். மரியாதைக்குரிய எங்கள் பொதுச்செயலாளர் புசியானவர்கள் தகுதியானவரா என்று கேட்டார், தகுதி இல்லை, அதற்கு மேலான என்று நிரூபித்தார். எங்களுக்கு பேச தெரியாது என்றார்கள், நாங்கள் பேச கற்றுக் கொடுப்பவர்களுடைய கால அக்காலப்போக்கில் இவர்கள் கொள்கை குழப்பவாதிகள் என்று சொன்னார்கள். அந்த குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கலாம் என்று நினைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களை பார்த்து புருவ முயர பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதே போல் தான் தளபதி வந்து பிரஸை சந்திக்கல, பத்திரிகையாளர் சந்திக்கல என்ற குற்றச்சாட்டும், இந்த குற்றச்சாட்டுக்கு விடை வீரியமாக சிறப்பான தரமான சம்பவம் உண்டு பாருங்கள்.
ஓகே சார், அப்ப அதுக்கும் பிளான் பண்ணி வச்சிருக்காரு, எதிர்காலத்துல ஒரு பெரிய விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா?
உண்டு உண்டு உண்டு. உங்களை தேடி தேடி இது பண்ணுவார். நீங்களும் வாங்க, உங்களையும் அறிமுகப்படுத்தி வைப்போம். நீங்களும் தளபதிக்கு வேண்டிய கேள்விகளை தயார் செய்து வாருங்கள். நான் உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தருகிறேன். சிறப்பு.
கண்டிப்பா சார், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா வந்து கேட்கறதுக்கு ரெடியா தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எந்த ஒரு கட்சி வந்துட்டு வெற்றியை நாடும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க சார்? எது வந்துட்டு வெற்றிக்கு பக்கம் போவாங்க, யார் அரசியல் அமைப்பாங்கன்ட்டு இது பண்றீங்க?
பதினெட்டு மாதம் இருக்குது. மூன்று நாளில் கட்சி அமைத்து முப்பது நாளில் ஆட்சி அமைத்து எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆயிடுச்சுமா.
நான் சட்டக்கல்லூரி மாணவன். எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து நானும் அப்போ அரசியலில் தீவிரமாக ஆர்வம் கொண்ட ஒரு பையன், எங்கேனாலும் போயிடுவேன் நான். அப்போ எல்லாமே முடிஞ்சு நாமினேஷன்லாம் ஃபைல் பண்ணிட்டாங்க. வாபஸ் வாங்குகிற டயத்துக்கு இடையில உருவானது தான் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற இயக்கம். தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற இயக்கம் தன்மான இயக்கம் கண்டோம் அப்படின்னு சொல்லி மரியாதைக்கு என் மூப்பனார் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது. எல்லா இடங்களையும் பேச தெரியாத மூப்பனார் வெத்தலை போட்டு கொதப்புறார், அது பண்ண எவ்வளவோ விமர்சனங்கள். எங்கிருந்தோ ஆபஸ் பாண்டவன் மாதிரி ரஜினி அவர்கள் வந்தார்கள். புற மரியாதைக்குரிய ஐயா ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு வாய்ஸ் ஒன்று கொடுத்தாரு. ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னாரு. சைக்கிள் சின்னத்தை பெற்றார்கள். மூன்று நாளில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி முப்பது நாளில் ஆட்சிக்கட்டில், மத்திய அரசியலுடைய ஆட்சிக்கட்டில் அவர் இருந்தாங்க இருந்தாங்க அமைச்சர்கள் இருந்தாங்க. பழைய பல புதுமுகங்கள் அன்று உருவானார்கள். மிகப்பெரிய வீச்சு உண்டானது. ரசிகர் மன்றமாக இருந்த ரஜினி மன்றம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். அந்த மன்றத்தில் இருந்த அடைக்கல்ராஜ் போன்றவர்கள்லாம் எம்பிகள் ஆனார்கள். இதெல்லாம் வரலாறு. அதனால் கால மாற்றங்களிலே சில விஷயங்கள் நடைபெறும். காலம்தான் அனைத்தையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்தது. காலம்தான் காலன், காலம்தான் பிரம்மன், ரெண்டும் காலம்தான். கா அதுதான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, காலம் வந்து பிரம்மன் மட்டுமல்ல, படைப்பது மட்டுமல்ல, காப்பதும் அவன்தான், அழிப்பதும் அவன்தான். மூன்றும் காலம்தான். யாரை அழிக்கப் போகிறது, எந்தெந்த கட்சியில் வெர்டிக்கல் ஸ்பிளிட் வரப்போகுது நம்ம நமக்கு தெரியாது. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க திமுகவுடைய கூட்டணி இன்டாக்டாக இருக்குன்னு. நாளை ஏதோ ஒரு இயற்கை சூழல் ஏற்பட்டு திமுகவே வெர்டிக்கலாக பிளந்தால், நான் தவறு சொல்லலை, அது நடக்கணும் இது நடக்கணும் யாரையும் நான் வந்து குறிப்பிட்டு சொல்லலை. நான் வந்து மறைமுகமாக தவறான கருத்தை சொல்லலை, அல்லது ஒருத்தரை தப்பாக வந்து நான் சாபமிடலை. பொதுவாக சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயம் இயற்கை சீற்றம், இயற்கை மாற்றத்தில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்து விட்டால், நடக்காது என்று உண்டா? நடந்து விட்டால் வெர்டிக்கல் ஸ்பிளிட் வந்துட்டா திமுக பிளக்காது என்று உண்டா? ஏன்னா ஸோ அவரவர்களுடைய உடல்நிலை, சூழ்நிலை, மனநிலை, கட்சிகளுடைய அமைப்பு, தலைவர்களுடைய அமைப்பு, இவைகள்னால் மாறும். அமைதியாக இருந்து எங்கிருந்தோ ஒரு குரல் வரும், மாறும். அதை போல் கூட்டணி கட்சிகள்ல கூட ஸ்பிளிட் வராதுன்னு இருக்கா? எது இன்டாக்ட். அது வந்து ரொம்ப காமெடியானது.
ஓகே சார், இப்போ நீங்க இவ்வளோ தெளிவா சொன்னீங்க, காலம் தான் எல்லாத்தையும் முய- அஹ் தீர்மானிக்கும், எது வேணா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா டிவிகே கட்சியை சேர்ந்த பலருமே சொல்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்ல வெளியே சொல்ற பல விஷயமா இருக்கட்டும், என்னன்னா கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் வந்துட்டு ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு ரொம்ப பய பகிரங்கமா சொல்றாங்க.
ஆமாம், அதுதான் உண்மை.
கா- காலம் தான் முடிவு பண்ணும் அப்படின்னா அப்ப இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் மாறுறதுக்கான நிலை இருக்கு இல்லைங்களா?
அதுதான் காலம் சில அறிகுறிகளை காட்டும். நம்ம கதைகளில் படிப்போம், எங்கோ ஒரு ஓணான் ஓ என்று ஊளையிட்டது, அங்கே ஒரு குழந்தையினுடைய அருகுரல் கேட்டது, இடி இடித்தது, இதெல்லாம் அந்த அட்மாஸ்பியர் கிரியேட் ஆகுதுல்ல. அதை போல சில நேரங்களில் கீழ்வானம் சிவக்கின்ற பொழுது மேல்வானத்திலே மேகக்கூட்டங்கள் திரளாம். இதுதான் வாய்ப்பு, கவித்துவமான வாய்ப்பு இது. கீழ்வானம் சிவந்து விட்டது என்று சொன்னால் மேல்வானம் கருமையுறும், மேல்வானம் கருத்து விட்டது என்று சொன்னால் மே அந்த பகுதியிலிருந்து இடியும் மின்னலும், அந்த அதற்கு நேர் பகுதியிலிருந்து மின்னல் வானவில் தோன்றும். ஒரு பகுதியில் வடக்கே வானவில் என்று சொன்னால் தெற்கே மின்னல் இடி போன்றவை முழங்கும். முழங்குகின்ற பொழுது கார் மேகம் கலைந்து மழையாக பொழிவது போல இங்கே சிவந்த மேல்வானம்தான் அதற்கு இங்கே பலருடைய கண்கள் சிவந்ததல்லவா? தளபதி தமிழக வெற்றி கழகத்தை அறிவித்த பொழுது சிலருடைய கண்கள் சிவந்ததல்லவா? அந்த சிவந்த கண்கள் தான் இந்த மண்ணின் மாற்றத்திற்கான அச்சாரம் என்று கருதுகிறோம். இன்னொன்று, there is a reflection and deflection. பர்சனுடைய ஒரு ஒரு உங்களுடைய மிரர் இமேஜ். உங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம் பர்சன் பர்சனாலிட்டின்னு. ஆனால் பர்சன்ற ஒரு விஷயம் வந்து பல விஷயங்களை புரட்சித் தலைவருக்கு வந்து பர்சன் பர்சனாலிட்டியும் நல்லா இருந்தது, பர்சனை தீர்ம தீர்மானிச்சது. உன் திருமுகத்தை காட்டு, கழகத்துக்கே அது பல லட்சம் ஓட்டு என்று மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அவர் தவறாக பேசினால் கூட அண்ணா அவர்களை தட்டி கொடுத்து வழிநடத்தி புரட்சித் தலைவர் தன்வசம் வைத்துக் கொள்ள பார்த்தார். இது காலம் சொன்ன நமக்கு பாடம். இப்படி சில பேருடைய முகம் சில முகவரியை தாண்டி முகங்கள் பேசும். அது தளபதியுடைய முகம்தான் எங்களுக்கு அச்சாரம், அதுதான் வெற்றிக்கான அச்சாணி அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. அது வந்து நாங்கள் கண்கூடாக பார்க்குறோம். எங்கேயோ இங்கே திருநெல்வேலியில் ஒரு அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தளபதி என் புள்ளன்னு சொல்லிட்டு மாவட்ட தலைவர் கூட கண்டுபிடிக்கல, தந்தி டிவி கண்டுபிடிச்சி வெளியே போட்டாங்க. இப்போ நேற்று நடக்கலை, இருபத்தெட்டு வருஷமா பல ப பேப்பரில் அதில் வந்து வீடு ஃபுல்லாக ஒட்டி வச்சு அவங்க உட்காந்துருக்காங்க என் புள்ளன்னு சொல்லி. இவையெல்லாம் தான் தளபதி தமிழகத்தினுடைய நாளைய முதல்வர் என்பதை கூறுகின்ற கட்டியம் கூறுகின்ற கதையல்ல, நிஜம் என்று நினைக்கிறோம்.
சரி சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது யாரு வெல்றா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் கட்சி சார்ந்த பல தகவல்களை எங்களோட பரிமாறி கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி.
நீங்களும் மிகவும் இனிமையாக சிறப்பாக நேர்காணல் எடுத்தீர்கள். நீங்கள் வாழ்க வளர்முடன். வாழ்த்துக்கள். நன்றி.